அண்ணன் வந்திருக்கிறாரு, நீ போய் என்னடா இவன், அப்ப எனக்கு தெரியாது அந்த அளவுக்கு நம்ம அண்ணன் நீ போய் பாரு பாருன்னு என்னை ரொம்ப கட்டாயப்படுத்தினான். அப்ப நான் வந்து நினைக்கிறேன், ஒரு அரசியல் கூட்டம்னா எப்படி இருக்கும், ஒரு பெண்ணை போய் போக சொல்றானே, நம்மளை போய் போக சொல்றானே, அங்க பாதுகாப்பு இன்மைதான் இருக்கும் நான் முடிவு பண்ணிடுறேன்.
கண்டிப்பா. ஏன்னா நம்ம பார்த்து வளர்ந்தது திமுக, அதிமுக எல்லாமே அப்படிதான் இருந்திருக்கு.
உண்மையிலே அதிமுக நான் பார்த்து வளர்ந்த இடம் அப்படி. அதனால இப்போ இப்படி சொல்றானேன்னு யோசிச்சுட்டு என்னோட சித்தி, என் அம்மாவோட தங்கச்சி, என்னோட தங்கச்சி பொண்ணுங்க, தங்கச்சிங்க, அதாவது சித்தியோட பொண்ணு தங்கச்சி எல்லாரையும் கூட்டிட்டு அந்த தம்பி சொன்னதுனால அந்த கூட்டத்துக்கு நான் போறேன்.
ம்.
அந்த முதல் கூட்டம் சத்தியமா சொல்றேன், இப்பவும் சொல்றேன், எனக்கு பொய் சொல்லணும்னு அவசியம் இல்லை. அந்த முதல் கூட்டம் தான் என்னோட பாதுகாப்பை உறுதி செய்துச்சு. அதான் நான் இன்னும் தொடர்ந்து பயணிக்கிறேன். என்னோட 2 பெண் குழந்தைகளை கட்சிக்கு நான் கூட்டிட்டு வரேன்னா அதுல இருந்து புரிஞ்சுக்கோங்க அந்த கட்சி எப்படிப்பட்ட கட்சி.
கண்டிப்பா.
ஏன்னா அதுல வந்து மது அருந்திட்டு கூட்டத்துக்கு வரக்கூடாதுன்னு சொல்ற ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி தான். அன்சிமன் அந்த இது படிச்சிருப்பாங்க, எல்லாருமே படிச்சிருப்பாங்க. மது அருந்திட்டு கூட்டத்துக்கு வராத, நீ வெளியே போய் என்னமும் செய்ய எதுவும் பண்ணு, ஆனா கூட்டத்துக்கு வராத. ஏன்னா என் பொம்பளை பிள்ளைங்க வருவாங்க, அவங்களுக்கு பாதுகாப்பை நான் கொடுக்கணும் அப்படிங்கிற காரணத்துக்காக தான் அண்ணா அந்த விடயத்தையே வச்சிருக்காங்க. அந்த முதல்ல நான் போய் உட்கார்ந்த உடனே ஒரு இருக்கை கொடுத்து என்னை அமர சொன்னாங்க. அந்த இடம் நான் பாதுகாப்பா உணர்ந்தேன் உண்மையிலேயே சொல்ல போனா. அதான் நான் தொடர்ந்து இங்க பயணிச்சுட்டு இருக்கேன். வேற ஏதாவது விடயம் நடந்திருந்தா நான் ஒரு பெண் தொடர்ந்து இருக்கவும் மாட்டேன், வெளியே போயிருவேன்.
பெண் பிள்ளைகள், உங்களுடைய பெண் பிள்ளைகளையும் களத்துக்கு கூட்டு வந்திருக்கீங்க.
பெண் பிள்ளைகளை களத்தை கூட்டிட்டு வரேன், தொடர்ந்து கூட்டிட்டு வரேன்னா அதுதான் காரணம். இங்க பாதுகாப்பு உறுதி செய்யப்பட்ட ஒண்ணு.
ம்.
சும்மா பேசுறதுக்கு என்ன வேணாலும் பேசுவாங்க.
அக்கா வணக்கம்.
வணக்கம், நலமா இருக்கட்டா தங்கச்சி, நீ நலமா இருக்கிறீங்களா?
நலமா இருக்கீங்களா அக்கா? நலமா இருக்கேன் அக்கா. நீங்க எந்த காலகட்டத்துல இருந்து கட்சிக்குள்ள பயணிக்க ஆரம்பிச்சீங்க நாம் தமிழர் கட்சி?
நான் நாம் தமிழர் கட்சி வந்து எனக்கு எப்போ அறிமுகம் ஆகுதுன்னா 2016 தேர்தலுக்கு ஒரு 6 மாத காலத்துக்கு முன்பாக தான் எனக்கு நாம் தமிழர் கட்சின்னு ஒன்று இங்கே தமிழ்நாட்டில் இருக்குதுன்னே நான் தெரிஞ்சுக்கிறேன்.
ம்.
என்னோட சகோதரன், உடன் பிறந்த சகோதரன் வந்து துபாயில் இருக்கிறாங்க. அவங்க தான் எனக்கு வந்து கட்சியை முதல்ல அறிமுகப்படுத்துகிறாங்க. அந்த ஸ்மார்ட் ஃபோன் அப்போ தான் என் கையில் கிடைக்குது. அதில் தான் அண்ணனோட காணொலி, அண்ணன் பேசுகிற காணொலிகள்லாம் பார்க்குறேன். அதுக்கப்புறம் அது முன்பு வரைக்குமே நான் வந்து நோட்டாக்கு வாக்கு செலுத்தியிருக்கேன். 14 தேர்தலில் மோடி வெற்றி பெற்று வந்தார்ல, அதனால நான் நோட்டாக்கு தான் வாக்கு செலுத்தினேன்.
ம்.
அதில் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி வாக்கு செலுத்தினேன்.
அதுக்கு முன்னாடி எந்த கட்சிக்கு நீங்க வாக்கு செலுத்தல?
ஏன்னா எங்கள் அப்பா வந்து அதிமுகவில் இருந்தாங்க. அதனால எங்கள் அப்பா சொன்னாங்கிறதுக்காக ரெட்டைலைக்கும் ஓட்டு போட்டிருக்கேன். இந்த மாதிரி தான் அரசியலை பற்றி வேற எந்த புரிதலும் இல்லாத ஒரு சாதாரண குடும்ப பெண்ணாக தான் நான் இருந்தேன்.
ம்.
இந்த 2016 நான் நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமான் அப்பாவோட கருத்துக்களை உள்வாங்கிக்கிறேன், அண்ணனுக்கு வாக்கு செலுத்தினேன்.
2016.
2016 அதுக்கப்புறம் உறுப்பினராக என்னை கட்சியில் இணைச்சிக்கிட்டேன்.
இப்போ தொடர்ச்சியா வந்து 3 தேர்தல்களில் நீங்க போட்டியிட்டு இருக்கீங்க. 2019 நாடாளுமன்ற தேர்தல், 2023 சட்டமன்றம், அப்புறம் 2024 நாடாளுமன்றம். இந்த 3 தேர்தல்லையும் வந்துட்டு உங்களுக்கு என்ன விதமான அனுபவங்கள் கிடைச்சது? என்னென்ன மாறுதல்களை வந்து நீங்க சந்திச்சிருப்பீங்க? ஏன்னா களத்துக்கு போயிருப்பீங்க, மக்கள்கிட்ட ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு மாறுதல்கள் இருந்திருக்கும். என்னென்னலாம் நீங்க பார்த்துருப்பீங்க?
2019க்கு முன்னாடி நான் சொன்ன மாதிரி சாதாரண குடும்ப பெண். ஆனால் எனக்கு 16 வந்து அண்ணன் சீமானுக்கு வாக்கு செலுத்துறேன். இங்கே ஒரு மாற்றம் வரணும். ஏன்னா ஆட்சி வரைவு புத்தகம் வந்து 16லேயே அண்ணன் சீமான் கொடுத்துட்டாங்க. அந்த புத்தகத்தை நான் படிச்சிருக்கேன். அந்த புத்தகத்துல அண்ணன் சொன்னபடியான நீர் மேலாண்மையாக இருக்கட்டும், விவசாயத்தை அரசு பணியாக செய்வேன்னு சொன்னதா இருக்கட்டும், பெண்களுக்கான உரிமைகளை பெற்றுக் கொடுக்கிறதா இருக்கட்டும், எல்லாமே தெளிவா அந்த புத்தகத்துல இருந்தது. அதையெல்லாம் படிக்கும்போது இப்படி ஒரு ஆட்சி தமிழ்நாட்டுல இருந்ததுன்னா அது பொற்காலமா இருக்குங்கிறத நல்லா நான் உணர்ந்துக்கிட்டேன். அதனாலதான் நான் வந்து அண்ணனோட பயணிக்கணுங்கிற முடிவுக்கு வர்றேன். நான் கட்சியில இணைச்சுக்கிறேன். இப்படி இருக்கிற தருணத்துல தான் 2019 அண்ணன் சீமான் வந்து வேட்பாளரா என்னை வந்து திருநெல்வேலி தொகுதியில நிப்பாட்டுறாங்க. அப்போ வந்து எனக்கு கள நிலவரம் வந்து தெரியாது. ஒரு பொதுக்கூட்டம் நடத்தினா 2 பொதுக்கூட்டம் நடத்தினாலே போதும் நம்ம வென்றுடலாம் அப்படிங்கிற ஒரு மனநிலை.
ம்.
ஏன்னா 16ல அண்ணனுக்கு ஓட்டு போட்டுட்டு ரொம்ப ஆவலா எதிர்பார்த்துருக்கிறேன், நம்ம வந்துருவோம், நம்ம வென்று ஆட்சி பிடிச்சிருவோங்கிற மாதிரி ஒரு எண்ணத்துல இருக்கிறேன் நான். அப்படிதான் பயணிச்சுட்டு இருக்கேன். நான் போது 19ல வேட்பாளராக அண்ணன் நிப்பாட்டும் போது வெள்ளி உலகத்துக்கு அப்பதான் நான் போறேன். இந்த 6 திருநெல்வேலியை சுற்றி இருக்கிற 6 தொகுதிகளையும் பயணிக்கும் போதுதான் மக்களோட நிலைமை இன்னும் மோசமா இருக்கு, எவ்வளவு மோசமா இருக்குங்கிறத உணர்ந்துகிட்டேன் உண்மையிலே சொல்ல போனா.
ம்.
ஏன்னா ஒரு மின்சாரம் இல்லாத கிராமத்தை திருநெல்வேலியில நான் ஆமா அந்த கிராமத்தை நான் பாக்குறேன்.
மின்சாரம் இல்லை.
அப்புறம் பெண்களோட நிலைமையை பார்த்தீங்கன்னா, நான் என்கிட்ட ஒரு மேலப்பாளையம் நினைக்கிறேன், ஒரு அம்மா வந்து ஒரு 100 ரூபாய் கொடுத்தீங்கன்னா போதும், நான் தினம் உங்க கூட பரப்புரைக்கு வரேன். இதெல்லாம் எனக்கு ரொம்ப என்னோட தாக்கத்தை ஏற்படுத்திச்சு. அன்னைக்கு வந்து கண்ணீர் தான் வந்துச்சு. ஏன்னா இவ்வளோ மோசமா இருப்பாங்களா மக்கள். ஏன்னா நான் என்னோட வாழ்க்கை முறை வந்து ஒரு இதே திருநெல்வேலியிலே நான் படிக்கிறேன், இங்கேயே வாழ்றேன். எங்க அப்பா ஒரு சித்த மருத்துவர், நான் என்ன நல்லாவே இருக்கிறேன். என்ன நல்ல ஒரு எங்க தாய் மாமா பையன் தான் திருமணம் முடிச்சு கொடுக்குறாங்க. அங்கேயும் ஒரு நல்ல சூழல்ல தான் நான் வாழ்ந்துட்டு இருக்கேன். ஆனா என்னை தாண்டி இங்க இன்னொரு ஒரு உலகம் இருக்குதை நான் பாக்குறேன் உண்மையிலே சொல்ல போனா.
ம். ம். ம்.
அதுவும் இத்தனை ஆட்சியாளர்களும் இவ்வளவு 60 ஆண்டு காலமாக இந்த அதிமுக திமுக அந்த ரெண்டையும் நம்பி நம்பி வாக்கு செலுத்தி இவங்க மாற்றத்தை கொண்டு வந்துவாங்கன்னு இவங்க கூட பயணிச்சு இந்த மக்கள் இன்னும் ஏமாற்றப்பட்டுட்டு இருக்காங்க. ஒரு கவுன்சிலர் எடுத்துக்கோ தங்கச்சி, ஒரு இடத்துல வென்று போனா அவங்க பார்த்தேன்னா இப்படி இருக்கிறவங்க திடீர்னு இப்படி ஆயிடுறாங்க, கவுன்சிலரால ஆக முடியுது.
ம்.
அப்ப ஆக முடியுது.
கவுன்சிலர் இனோவா இல்லாம கவுன்சிலர் பார்க்க முடியாது.
அப்ப மக்களுக்கு ஒண்ணும் இல்லையே. அப்ப இங்க வந்து மக்களுக்கு சென்றடைய வேண்டியது சரியாக சென்றடையப்படலை.
ம்.
மக்கள் நலன் சார்ந்து இங்க அரசியல் இல்லை, அரசியல் சேவையாக இங்க முற்று முழுவதுமா இல்லைங்கிறத நான் உண்மையிலே உணர்ந்துக்கிட்டேன். அடுத்தபடியாக இன்னொரு விடயமும் எனக்கு இருந்துச்சு. என்னன்னா, நான் போய் ஒருத்தங்கிட்ட போய் நாம் தமிழர் கட்சியிலேருந்து வரேன் அப்படின்னா இப்படிதான் பார்த்தாங்க. 19ல நான் சொல்றேன், 19 காலகட்டத்துல.
19. ம்.
அப்போ இல்லை, நான் வந்து சீமான் அண்ணன் கட்சியிலேருந்து வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லுவேன். அப்போ அண்ணனையே அவங்க எப்படி பார்த்தாங்கன்னா, மாயாண்டி குடும்பத்தாரில் நடிச்சிருக்காங்கல்ல, அந்த சீமான் கட்சி வச்சிருக்காங்களா அப்படின்னு கூட என்கிட்ட கேட்டாங்க.
ம்.
அப்போ நான் உணர்றேன், அப்போ நம்ம வந்து இன்னும் உள்ளார்ந்து போக வேண்டியிருக்குங்கிறத நான் உணர்ந்து கொண்டேன். இந்த பையன், ஏன்னா நமக்கு ஊடகம் இல்லை. அதுக்கப்புறம் தான் நானே உணர்றேன், ஊடகம் இருந்தாதான் மக்கள்கிட்ட நல்ல உறுதியா போய் சென்றடைய முடியும்.
ம்.
இது எல்லாத்தையும் உணர்ந்துக்கிட்டு தான் தொடர்ந்து நம்ம களப்பணி செய்யணும்னு நினைச்சுதான் 19க்கு அப்புறம் கட்சியில முழுமையா இறங்கி நான் களப்பணி செய்ய ஆரம்பிச்சேன். 21ல அண்ணன் சீமான் நான் நாங்குநேரி தொகுதியாக இருந்தா கூட 21ல வந்து
ம்.
திருநெல்வேலி தொகுதியில வேட்பாளராக நிப்பாட்டப்பட்டேன்.
திருநெல்வேலி.
உறுதியா என்னால 21லயே அண்ணன் அழகா சென்றடைச்சிட்டாங்க. ஏன்னா நான் போற கிராமத்துல போய் இதே போல வாக்கு கேட்பேன். நான் வந்து என்ன முழுவதுமா 70 விழுக்காடுக்கு மேல வீடு வீடா தான் போனேன். வீடு வீடா போய் துண்டறிக்கையோட போய் மக்களை சந்திப்பேன். இதுதான் வெற்றி அடைய செய்ய முடியுங்கிறத நான் உணர்ந்துகிட்டதுனால அப்படி செய்தேன். 21ல அப்பவே ஒரு வயதான முதியவர் வந்து, இந்த பாருங்க உங்கால் பேசுறதான் கேட்டுட்டு இருக்கேன் அப்படின்னாங்க. அப்ப 19க்கும் 21க்கும் நல்ல வேறுபாடு வந்தது.
21க்குமே நிறைய வேறுபாடு இருக்கு.
16ல வந்து 4 லட்சம் வாக்கு வாங்கியிருக்கோம். 19ல நம்ம வந்து 30 லட்சம், மன்னிக்கணும், 17 லட்சம் வாக்குகள் நம்ம வாங்கிடுறோம்.
17.
அது ஒரு வளர்ச்சி எனக்கு புரியுது. அப்போ 21ல வந்து 30 லட்சம் வாக்குகள் பெற்றோம். இன்னைக்கு 24ல நம்ம 36 லட்சம் வாக்குகளை பெற்று அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறி நம்ம நிற்கிறோம்.
21க்கும் 24க்கும் என்ன வித்தியாசம்?
அதே போலதான் நம்ம பயணம் அடுத்தபடியாகவும் தொடர்ந்து திரும்பவும் களத்துல நின்று வேலை பார்க்குறேன். எனக்கு நான் புரிஞ்சுக்கிட்டேன் பார்த்தீங்களா, இங்க திருநெல்வேலி தொகுதியை பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு குறிப்பா நான் என்ன சொல்றேன்னா அரசியல் புரிதல் வந்து ரொம்ப கம்மியா இருக்குது. அதை நான் உணர்ந்துக்கிறேன். ஏன்னா போய் பேசினாலே பெண்கள் வந்து அரசியலை வந்து நமக்கு எதுக்கு அரசியல் அப்படிம்பாங்க. ரெண்டாவது விஷயம், கணவர் என்ன சொல்றாரோ, நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, அவர் என்ன சொல்றாரோ அதுக்கு தான் ஓட்டு போடுவாங்க, அவ்வளவுதான். மித்தபடி இங்க நம்ம அரசியலால எந்த அளவுல பாதிக்கப்படுறோங்கிறத அவங்க உணர்ந்து கொள்ளல. மதுக்கடையா யார் பாதிக்கப்படுறான்னா நம்ம சொன்ன பிறகுதான் அவங்க நினைச்சுவாங்க, ஆமா சாராயம் குடிச்சிட்டு வந்து அவர் எவ்வளவு பாடுபடுத்துறாரு, நம்ம தானே பாதிக்கப்படுறோம், அப்ப சாராய கடையை மூடுனா நல்லா இருக்குமே அப்படிங்கிற அளவுக்கு அவங்க அதுக்கப்புறம் தான் உணர்றாங்க.
அப்புறம் தான்
அந்த பெண்கள்கிட்ட அரசியலை நம்ம கற்றுக் கொடுக்க வேண்டியிருக்கு. அதாவது மின் கட்டணம் உயர்ந்தா யாருக்கு பாதிப்பு வருது? அந்த பெண்கள் ரொம்ப சாதாரணமா எடுத்துக்கிறாங்க. அரசியலுக்கும் எனக்கும் எந்த இதுவுமே தேவை இல்லைங்கிற கடந்து போக பழகிட்டாங்க, அப்படிதான் இருக்கிறாங்க.
அதை கடந்து போக பழகிட்டாங்க.
அப்ப அவங்க கிட்ட அதை நான் உணர்த்தணும்னு நினைச்சு தொடர்ந்து திரும்பவும் களத்துல இறங்கி வேலை செய்யறோம். 24 அடுத்த படிநிலை. இப்போ நம்ம எனக்கு தொகுதி, நான் பயணம் முழுவதும் எந்த தொகுதியில என்ன சிக்கல் இருக்கு எனக்கு தெளிவா சொல்ல முடியும். உண்மையிலே இன்றைக்கு வென்று போயிருக்கிற ஐயா ராபர்ட் ப்ரூஸ் இருக்கிறார்ல, அவர் எப்படி வென்றாருன்னு எல்லாருக்குமே தெரியும். 300 ரூபாய் தான் இங்க பேசுச்சு, அப்படிதான் இருக்குது. ஆனால் எனக்கு இந்த தொகுதியில இந்த இடத்துல இதை சரி செய்தால் சிறப்பா இருக்கும், என் மக்கள் நல்லா வாழ்வாங்க. குடிக்கிற தண்ணி இன்னைக்கு தாமிரபரணி ஆற்றுல அத்தனை கழிவு நீர் கலக்குது, இன்னும் அதை சரி செய்ய போறாங்களா யாராவதுங்கிற வேதனை இப்பவும் இருக்கு. ஆனா நான் தொடர்ந்து ஏன் நிக்கிறேன்னா என்னால முடியும், அதை செய்து காட்டணும். அதுக்கு அண்ணன் சீமானோட ஆட்சி வரணும். இதை நோக்கிய பயணமா தான் நான் இருந்துகிட்டே இருக்கிறேன். இதுதான் இந்த மக்கள்கிட்ட அரசியல் விழிப்புணர்வையும் அரசியலும் கற்பிக்கிற ஒரு நிலைமையில தான் நம்ம இன்னைக்கு இருக்கோம்.
கண்டிப்பா.
அதுதான்.
இப்போ ஒரு சில விமர்சனங்கள் குறித்து வந்து உங்களுடைய பார்வை என்னன்னு கேட்க விரும்புறேன். என்னன்னா, இப்போ நீங்க தொடர்ச்சியாக 3 தேர்தலுமே நின்றுருக்கீங்க. ஆனா என்ன சொல்றாங்கன்னா, இப்போ பெண் வேட்பாளர்களாக நாம் தமிழர் கட்சி நிறுத்தக்கூடியது எல்லாமே வந்து டம்மி வேட்பாளர்கள் அப்படின்ற மாதிரி இப்ப இடையில ஒரு விமர்சனம் வந்தது. அதுக்கு நீங்க என்ன பதில் சொல்லணும்னு விரும்புறீங்க? காரணம் நீங்க தொடர்ச்சியாக 3 தேர்தலும் நின்றுருக்கீங்க அப்படிங்கிறப்ப உங்களுக்கு அது தெரியும். அதனால
அதாவது 33% இடஒதுக்கீடை பற்றி இன்றளவும் இன்னை அளவுக்கும் பேசிட்டே இருக்காங்களே தவிர இன்னைக்கு கிடைச்சிருக்கா?
தேர்தல் வரும்போது மட்டும் ஐயா மோடி அதை பத்தி பேசினாங்க, நம்ம பார்த்தோம், எல்லாரும் பார்த்தோம். பாராளுமன்றத்துல உட்கார்ந்து பேசுறாங்க, 33% இடஒதுக்கீடு தருவோம் பெண்களுக்கு பேசுறாங்க, எல்லாரும் பேசுறாங்க.
அம்மையார் கனிமொழி அவர்களும் பேசும்.
திமுக பத்தி சொல்லணும்னா அவங்க குடும்பத்தை சார்ந்த 2 பேருக்கு தவிர இன்னும் ஒரு வாய்ப்பே கொடுக்க இல்லை. ஆனா அண்ணன் சீமான் மட்டும்தான் சம வாய்ப்பை இன்னைக்கு கொடுத்துருக்காங்க. 117 ஆண்கள்னா 117 பெண்களை களத்துல, 19ல 20 ஆண்னா 20 பெண்ணை களத்துல நிப்பாட்டியிருக்காங்க.
20 பெண்.
ஒரு பெண் ஆளுமைகளை உருவாக்கியிருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் சாதாரணமா வீட்டுல இருந்து பிள்ளைய பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புறது, கணவனை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பிட்டு இருந்த நான்லாம் இன்னைக்கு சமூகத்தின் மீது அக்கறை கொண்டு இனி இந்த எப்படியாவது இந்த மக்களுக்கு நல்லது செஞ்சிடணும், செய்ய முடியும், நம்மாலையும் முடியுங்கிற நம்பிக்கையும் கொடுத்து என்னை போன்ற ஒரு பெண்ணுக்கு வந்து களத்துல தொடர்ச்சியா வாய்ப்பையும் கொடுத்து நிப்பாட்டியிருக்காங்கன்னா இது வந்து டம்மி பேசுறவங்களெல்லாம் நான் என்ன சொல்லன்னு எனக்கு படுத்தி அரசியல் படுத்தி இங்க களத்துல நிப்பாட்டதுங்க மிகப்பெரிய புரட்சியாளர் தான் நான் சொல்லுவேன்.
கண்டிப்பா. ம். சாமானிய பெண்களையும் அரசியல் படுத்தி அரசியல் ஆளுமைகளாக மாற்றியிருக்கிறார்கள்.
அரசியல் ஆளுமையாக மாற்றிருக்காங்க எத்தனை பேர் இன்னைக்கு பாருங்க.
ம்.
பெண்களே இன்னைக்கு சுற்றுச்சூழல் பாசறையா ஒரு பாசறையில வெண்ணிலாங்கிற தங்கச்சி தலைமையேற்று நடத்துறாங்க நாம் தமிழர் கட்சியில.
சுற்றுச்சூழல் பாசறை. ஆமாம்.
அதே போல தகவல் தொழில்நுட்ப பாசறையில சுனந்தா தாமரை செல்வன் அந்த தங்கச்சி தலைமையேற்று நடத்துறாங்க.
தகவல் தொழில்நுட்பம்.
மாணவர் பாசறையில பாருங்க எத்தனை பெண்கள் நீங்க மாநில பொறுப்புல இருக்கிறீங்க. மாணவ பாசறையில வந்து தங்கச்சி அனிஸ் பாத்திமா, சௌந்தர்யா, ஸ்வேதா, பிரீதா, தமிழமுது, இப்படி நிறைய பெண்கள் பெண் பிள்ளைகளை மாநில பொறுப்புகளை கொடுத்து சிறப்பாக களமாட செய்திருக்காங்க. மகளிர் பாசறையை பொறுத்த மட்டும் 40க்கு மேற்பட்டவர்களை மாநில மகளிர் பாசறை ஒருங்கிணைப்பாளர்களை நியமிச்சிருக்கிறாங்க. இது இந்த மற்ற கட்சியில சாத்தியமா? வாய்ப்பே இல்லை. 2 சீட்டு சொல்றேன்ல, திரும்ப திரும்ப சொல்றேன், 2 சீட்டை தாண்டவே இல்லையே.
தங்கச்சி தங்கபாண்டியன், கனிமொழி.
தமிழச்சி அவங்க குடும்பத்துக்காரங்க அக்கா கனிமொழியும் தமிழச்சி தங்கபாண்டியன் மட்டும்தான் இன்ன அளவுக்கும் வேட்பாளராகவே நிக்கிறாங்க. அந்த அளவுலதான் இருக்கு. நான் தான் பெரிய கட்சி, பெண்ணியம் பேசுறோம் நாங்க தான், பெண்களுக்கு அத்தாரிட்டி நாங்க தான் சொல்றோம். இவங்க 2 சீட்ல தான் நினைக்கிறாங்க. பெண்களுக்கு அவங்க கொடுக்குற வாய்ப்பு 2 சீட்டு. அதே மாதிரி முக்கிய கட்சியில இருக்கக்கூடிய முக்கியமான பொறுப்பு இல்லையா அவங்க தான், அவங்கள தாண்டி யாரும் வர விடவும் மாட்டாங்க, வர்றதும் இல்லை, வர்றதும் வர வைக்கிறதும் கிடையாது. இப்படி இருக்கிற இவங்க வந்து டம்மின்லாம் சொல்றது வந்து ரொம்ப அபத்தமான ஒன்று, இது மிக பொய்யான ஒன்று.
அபத்தமான ஒரு.
இன்னைக்கு பாத்தீங்கன்னா சாமானிய பெண் உண்மையிலே சொல்ல போனா தங்கச்சி கார்த்திகாவா இருக்கட்டும், சாமானிய குடும்ப பெண் இன்னைக்கு தமிழ்நாடே அந்த பொண்ணை பத்தி தெரிஞ்சுக்கிறாங்க. அந்த அளவுக்கு கொண்டு வந்து நிப்பாட்டி யாரு அக்கா காளியம்மாளாக இருந்தாலும் கூட அண்ணன் தானே, அண்ணன்ட்ட இருந்து வந்துதான் இந்த அளவுல அவங்க மேம்பட்டு நிக்கிறாங்க.
ம்.
அதுதான் உண்மை இன்னைக்கு.
கண்டிப்பா.
அது அப்படிப்பட்ட ஆளுமைகளை வளர்த்து எடுத்தவர் தான் அண்ணன் சீமான். இதுல வந்து வேற எந்த மாற்று கருத்தும் இல்லை. இதுல டம்மின்னு சொல்றதுலாம் ரொம்ப அபத்தமான ஒன்று.
இன்னொன்று என்னக்கா, இப்போ நீங்கள் மகளிர் பாசறை பொறுப்பாளர் இருக்கீங்க. சமீப காலமாக வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நாம் தமிழர் கட்சி வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்ற மாதிரி வந்து நீங்கள் பார்த்துப்பீங்க, சமூக வலைதளங்கள்லாம் பேசிட்டு இருக்கிறாங்க. இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
அதாவது நீ நாம் தமிழர் கட்சி இல்ல, நாம் தமிழர் கட்சியில பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைங்களா?
இதுவே நான் பதில் சொல்றேன், நீங்கள் பதில் சொல்ல நல்லா இருக்கும். அப்படின்னு சொல்றேன்.
இதை விட வேடிக்கையான ஒண்ணு வேற ஒரு இதே இருக்க முடியாது என்ன சொல்லப்பட்டா. ஏன்னா இன்னைக்கு திமுக கூட்டம் நடக்கும்போது ஒரு பெண் காவலருக்கு கூட இங்க பாதுகாப்பு இல்லை. அப்படிப்பட்ட ஒரு நிலைமையில இருக்கிறது போது நாம் தமிழர் கட்சி, நான்லாம் ஏன் இந்த கட்சியில வந்து நிக்கிறேன் தெரியுமா? உண்மையிலே சொல்ல போனா என்னோட 2014 நான் எல்லா இடத்துலயும் இந்த விஷயத்த நான் திரும்ப திரும்ப பதிவு செய்யறேன். இப்பவும் நான் அதை ஏன் பதிவு செய்யறேன்னு நல்லா தெரிஞ்சுக்கோ. 16 தேர்தல் வருது. தேர்தல் வேட்பாளர் அறிமுக கூட்டம்னு பாளை மார்க்கெட் மைதானத்துல நடக்குது இங்க திருநெல்வேலியில. அப்ப என்னோட சகோதரன் நான் சொன்ன தெரியுமா, துபாயில இருந்து அவன் தான் சொல்றான், நம்ம அண்ணன் வந்திருக்கிறாரு, நீ போய் என்னடா இவன். அப்ப எனக்கு தெரியாது அந்த அளவுக்கு, நம்ம அண்ணன் நீ போய் பாரு பாருன்னு என்னை ரொம்ப கட்டாயப்படுத்தினான். அப்ப நான் வந்து நினைக்கிறேன், ஒரு அரசியல் கூட்டம்னா எப்படி இருக்கும், ஒரு பெண்ணை போய் போக சொல்றானே, நம்மளை போய் போக சொல்றானே, அங்க பாதுகாப்பு இன்மைதான் இருக்கும்னு நான் முடிவு பண்ணிடுறேன்.
கண்டிப்பா. ஏன்னா நம்ம பார்த்து வளர்ந்தது திமுக, அண்ணா திமுக எல்லாமே அப்படிதான் இருந்திருக்கு.
உண்மையிலே அதிமுக நான் பார்த்து வளர்ந்த இடம் அப்படி. அதனால இப்போ இப்படி சொல்றானேன்னு யோசிச்சுட்டு என்னோட சித்தி, என் அம்மாவோட தங்கச்சி, என்னோட தங்கச்சி பொண்ணுங்க, தங்கச்சிங்க, அதாவது சித்தியோட பொண்ணு தங்கச்சி எல்லாரையும் கூட்டிட்டு அந்த தம்பி சொன்னதுனால அந்த கூட்டத்துக்கு நான் போறேன்.
ம்.
அந்த முதல் கூட்டம் சத்தியமா சொல்றேன், இப்பவும் சொல்றேன், எனக்கு பொய் சொல்லணும் அவசியம் இல்லை. அந்த முதல் கூட்டம் தான் என்னோட பாதுகாப்பை உறுதி செய்துச்சு. அதான் நான் இன்னும் தொடர்ந்து பயணிக்கிறேன். என்னோட 2 பெண் குழந்தைகளை கட்சிக்கு நான் கூட்டிட்டு வரேன்னா அதுல இருந்து புரிஞ்சுக்கோங்க அந்த கட்சி எப்படிப்பட்ட கட்சி.
கண்டிப்பா.
ஏன்னா அதுல வந்து மது அருந்திட்டு கூட்டத்துக்கு வரக்கூடாதுன்னு சொல்ற ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி தான். seeman அந்த இது படிச்சிருப்பாங்க, எல்லாருமே படிச்சிருப்பாங்க. மது அருந்திட்டு கூட்டத்துக்கு வராத, நீ வெளியே போய் என்னமும் செய்ய எதுவும் பண்ணு, ஆனா கூட்டத்துக்கு வராத. ஏன்னா என் பொம்பளை பிள்ளைங்க வருவாங்க, அவங்களுக்கு பாதுகாப்பை நான் கொடுக்கணும் அப்படிங்கிற காரணத்துக்காக தான் அண்ணா அந்த விடயத்தை வச்சிருக்காங்க. அந்த முதல்ல நான் போய் உட்கார்ந்த உடனே ஒரு இருக்கை கொடுத்து என்னை அமர சொன்னாங்க. அந்த இடம் நான் பாதுகாப்பா உணர்ந்தேன் உண்மையிலேயே சொல்ல போனா. அதனால தான் நான் தொடர்ந்து இங்க பயணிச்சுட்டு இருக்கேன். வேற ஏதாவது விடயம் நடந்திருந்தா நான் ஒரு பெண் தொடர்ந்து இருக்கவும் மாட்டேன், வெளியே போயிருவேன்.
பெண் பிள்ளைகள், உங்களுடைய பெண் பிள்ளைகளையும் களத்து கொண்டு வந்திருக்கீங்க.
பெண் பிள்ளைகளை களத்தை கூட்டிட்டு வரேன், தொடர்ந்து கூட்டிட்டு வரேன்னா அதுதான் காரணம். இங்க பாதுகாப்பு உறுதி செய்யப்பட்ட ஒண்ணு.
ம்.
சும்மா பேசுறதுக்கு என்ன வேணாலும் பேசுவாங்க, ஆனா உளப்பூர்வமா அவங்களெல்லாம் நான் சொல்றேன், ஒரு தடவை வந்து எங்க கூட பயணிச்சு பாருங்க. இப்ப பேசுறவங்க இருக்கிறாங்கல்ல, பேசட்டும், நீங்க என்ன வேணாலும் பேசுங்க.
ம்.
ஒரு நாள் இல்ல ஒரு 2 நாள் 3 நாள் எங்களோட வந்து பயணிச்சு பாருங்களேன், என்னதான் செய்யணும்னு பயணிச்சு பார்த்தா அவங்களுக்கே புரிஞ்சுக்குவாங்க.
சரி, 3 தேர்தலில் களமாடி இருக்கீங்க அப்படிங்கிறப்போ உங்களுக்கு சில அனுபவங்கள் கிடைச்சிருக்கும். அடுத்த தேர்தல் நம்ம வெற்றி பெறுவதற்கு என்னென்ன வழிகள் இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க? எதெல்லாம் நம்ம செய்யக்கூடாது, எதெல்லாம் செய்யணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
சோர்வடையவே வேண்டாம், சோர்வடைய அவசியமே இல்லை நமக்கு. நம்ம ஒரு கொள்கையை உறுதியேற்று வந்திருக்கோம். நம்ம என்ன வரும்போது கட்சிக்கு வரும்போதே ஒரு கனவு, நான் சொன்ன மாதிரி சீமான் அண்ணன் ஆட்சி வந்தா பொற்காலம் மாதிரி இருக்கும்ல, அந்த பொற்காலத்தை நம்ம வாழ்ற காலத்திலே பாக்குறதுக்கு ஒரு சிறந்த கட்டமைப்பை இங்க ஏற்படுத்தணும்.
ம்.
அண்ணன் சொன்ன மாதிரி கட்டமைப்பை ஏற்படுத்துங்க. நம்ம வாழ்ற பகுதியில நம்ம கட்டமைப்பை ஏற்படுத்துவோம். இதை செய்தோம்னாலே மக்களுக்கு நம்பிக்கை கொடுக்கணும்.
ம்.
நான் ஒவ்வொரு பகுதிக்கு போகும்போது அந்த பிரச்சனைகளை நம்ம எடுத்து செய்யும் போது அவங்களுக்கு நான் அதனால அவங்களுக்கு தீர்வு கிடைக்குதோ இல்லையோ, ஆனா அவங்க கூட நின்னாலே ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை அவங்களுக்கு வரும். ஏன்னா அண்ணன் சொன்ன மாதிரி அதிகாரம் தான் அனைத்து துன்பப்பூட்டுகளுக்குமான சாவி.
சரி.
அந்த அதிகாரத்தை என்னைக்கு நம்ம கையில கிடைக்கும் அப்ப நம்ம யாருங்கிறத உறுதியா நிரூபிச்சிடலாம். அது வரைக்கும் அவங்களோடு அவங்களுக்காக அவங்க அந்த மக்களோட நம்ம நிற்கும் போது தொடர்ந்து நின்றுக்கிட்டே இருக்கணும். இதைத்தான் நான் சொல்றேன். இந்த 3 தேர்தலில் நான் கற்றுக்கொண்ட அனுபவமும் இதுதான். சோர்வடைய வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம பன்மடங்கு உயர்ந்துகிட்டே தான் போறோம். நமக்கு வாக்கு செலுத்த ஒரு கூட்டம் தயாராகிட்டே இருக்கு. அவர்களை நோக்கி நம்ம போயிட்டே இருக்கணும்.
இந்த கேள்வியோட நிறைவு செய்கிறேன்க்கா. இப்போ இந்த 2026 வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் அண்ணா வந்து 100 இளைஞர்களை வந்து நான் நிறுத்த போறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நீங்க 3 தேர்தலையும் போட்டிட்டு இருக்கீங்க. இதை வந்து எப்படிப்பட்ட ஸ்ட்ராட்டஜின்னு பாக்குறீங்களா, இல்லை இதை வந்து எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இதுதான் மிகச்சரியான ஒரு விடயமா நான் பார்க்குறேன் அண்ணன் வச்சதுல. ஏன்னா தொடர்ந்து நான் பார்க்குற அளவில் இளைய தலைமுறை பிள்ளைகள்கிட்ட நான் பார்த்த அளவில் தன்னுடைய சுயநலத்தை சார்ந்து அவங்க இல்லை அப்படிங்கிறது எனக்கு தோணுது. இங்க அரசியல் வந்து எப்படி ஆக்கப்பட்டிருக்கு, நான் சொன்ன மாதிரி ஒரு கவுன்சிலர் வந்தாருன்னா அவருக்கு அப்படித்தானே இருக்கு. கவுன்சிலர் எதுக்காக திரும்ப தன்னோட சுயநலத்துக்காக தான் பணம் சம்பாதிக்கணும், தன் குடும்பம் வாழணும் அப்படிங்கிற மாதிரி அரசியலே இன்னைக்கு அப்படிதான் ஆயிடுச்சு. சொல்லப்போனா தான் நல்லா வாழணுங்கிறதுக்காக மட்டுமே தான் வரான். ஆனா இளைய தலைமுறை பிள்ளைகள்கிட்ட, ஒரு படிச்சு வர்ற புதுசா வர்ற பிள்ளைங்கிட்ட அந்த மாதிரி, அதுவும் நாம் தமிழர் கட்சியில இருந்து வர்ற பிள்ளைங்கிட்ட வந்து அந்த மாதிரி நோக்கம் இல்லை. உண்மையிலே ஒரு நாம் தமிழர் கட்சி பிள்ளை தான் 4 செடியை வளர்த்தா நல்லா இருக்கும், இப்படி சிந்தனை எங்கேயாவது வரும், வேற எந்த கட்சியில யாரையாவது செய்ய பார்த்துக்கோமா, தன் முனைப்போட போய் 4 செடியை விட்டு வளர்ப்பான். அதுவே மிகப்பெரிய ஒரு சிந்தனை. அப்படிப்பட்ட ஒரு இளைஞன் வந்து இன்னைக்கு ஒரு வேட்பாளராக இருக்கும்போது அவன் கண்டிப்பா தனக்காக நான் இருக்க மாட்டான், பொதுவான சிந்தனையை உடையவனா இருப்பான். தமிழ் தேசியத்தை நல்லா உள்வாங்கி இருப்பான். அண்ணனோட கருத்துக்களை எல்லாமே உள்வாங்கி நிற்பான். அவனுக்கு நல்ல தெளிவா செய்ய தெரியும், என்ன மக்களுக்கு என்ன செய்யணும், எதை கொடுத்தா நல்லதுங்கிறத தெரிஞ்சு வருவான். அதனால மிக சிறந்த ஒரு இளைஞர்கள் கையில கொடுக்கறது ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு விடயம். அதை அண்ணன் உறுதியா செய்து அதனாலதான் உறுதியா வெல்ல போறாங்க அண்ணன்.
கண்டிப்பா மகிழ்ச்சிங்கக்கா. உங்களுடைய பரபரப்பான வேலை சூழலிலும் நம்முடைய Velunachi வலையொலிக்கு ஒரு மிக நீண்ட பேட்டி கொடுத்ததுக்கு மிக்க நன்றி.
மிக்க மகிழ்ச்சி. Velunachi வலையொலி சிறப்பா மென்மேலும் பல பேரோட பேட்டிகளெல்லாம் கண்டு சிறப்பா முன்னேறணும்னு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றி.
மகிழ்ச்சி தங்கச்சி.